அதாவது இப்போ நீங்கள் வந்து சமூகம் இதுக்கு பெரும் பங்கு வகிக்குது அப்படின்றது சொன்னீங்க. அது கரெக்டு தான் நீங்கள் சொல்றது. ஆனால் இந்த போதை யூஸ் பண்ணது தான் இதுக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான பேரோட கருத்தாக இருக்கு. அது ஒரு வகையில் அரசாங்கத்துக்கு நெருக்கடியும் கொடுக்குற ஒரு கருத்து. அதுக்காக சில எதிர்கட்சிகள் அதை வந்து பெருசாக அதை கார்னர் பண்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ போதைப் பொருள் அதுக்கு இதுல என்ன பங்கு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
போதையினுடைய தாக்கத்தினால இந்த மாதிரி நடக்குதுன்னு மக்கள் நினைக்கிறாங்க பாருங்க. அது வந்து போதையை பற்றி மக்கள் வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு அபிப்பிராயம்தான். அது வந்து உண்மை கிடையாது, அறிவுபூர்வமான உண்மை கிடையாது. உதாரணத்துக்கு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் எலெக்ஷன் மீட்டிங் அப்போ எப்படியும் ஒவ்வொரு தொகுதிக்கோ அல்லது அட்லீஸ்ட் ஒரு மாவட்டத்துக்கோ ரெண்டு மூணு கொலை நடக்கும். என்ன காரணம்னா விளம்பரம் எழுதுறதுக்கு போட்டி, பொறாமை, அது சண்டை, இதற்காக நடக்கும். அந்த மாதிரி சமயத்தில் என்ன மாதிரி கேஸ் போடுவாங்கன்னா, தண்ணி போட்டுட்டு நிலைமை தடுமாறி அந்த கொலை நடந்துருச்சு அப்படின்ற டிஃபென்ஸ் தான் எடுப்பாங்க குற்றவாளியின் சைடு. நான் மனநல மருத்துவருக்கு படிக்கும்போது என்னுடைய பேராசிரியர் சொன்னது இது. அவர் கோர்ட்லேயே இந்த மாதிரி சில அபிப்பிராயங்கள் சொல்லியிருக்கார். நீங்கள் போதைப் பொருள் சாப்பிட்டு நிலைமை தடுமாறி இது மனுஷன்னு தெரியாம, இல்லை இது வந்து மனைவின்னு தெரியாம, இல்லை ஒரு ஆளுன்னு தெரியாம, ஒரு எதிரின்னு தெரியாம நீங்க கத்தியை வீசியோ அல்லது வேற ஏதோ செஞ்சு கொலை பண்ணிட்டீங்க அப்படின்னு மாதிரி ஒரு டிஃபென்ஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை ஒரு பெண்ணை வந்து வன்முறைக்கு ஈடுபடுத்துறீங்க, ஒரு குழந்தைய வன்முறைக்கு ஈடுபடுத்துறீங்க. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் வந்து ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைய பண்ணவன் கஞ்சா குடிச்சிட்டு தான் பண்ணான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவன் மேலே பழிய போடாமல் மக்கள் வந்து கஞ்சா மேலே பழிய போட்டுட்டு இருக்கிறாங்க. இதை விட கஞ்சாவை அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க மக்கள் மனசாட்சியை தொட்டு செஞ்சீங்கன்னா தெரியும். எத்தனையோ சாதுக்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, எத்தனையோ இடங்கள்ல இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் இதுக்கு என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது வந்து போதைப் பொருள்னால ஏற்படுற விஷயம் இல்லை, மனசாட்சி இல்லாததுனால ஏற்படுற விஷயம். நீங்கள் முதல்ல நினச்சி பாருங்க.
ஒரு நாலு பசங்க அஞ்சு பசங்க சேர்ந்துக்கிட்டு ஒரு கத்தியை எடுத்துக்கிட்டு போய் பதினஞ்சு பேர் இருக்கிற ஒரு ட்ரெயினில், ஓடிட்டு இருக்கிற ட்ரெயினில் கத்தியை வீசுறாங்க. இதெல்லாம் எங்க புள்ளி, ஆரம்ப புள்ளி பாருங்க. பிறந்த நாள் கேக்கை வந்து பட்டாக்கத்தியில் வெட்டுறத ரீல் போட்டு காமிக்கிறாங்க. இதை எப்படி பெற்றோர்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க? இதை சுற்றி நிற்கிற பார்க்குற சமுதாயம் எப்படி இதை அக்செப்ட் பண்ணுது? அதை கரகோஷத்தோட பண்றாங்க. இதுவெல்லாம் எங்கேயோ இருந்து ஒரு மாடல் இவங்களுக்கு கிடைக்குது, அதை வச்சுக்கிட்டு இதை செய்யறாங்க. அடுத்தது குற்றம்ன்றது என்ன அப்படின்னா, சட்டப்படி குற்றத்தை தான் நம்ம குற்றம்னு சொல்றோம். சட்டத்துக்கு புறம்பா சட்டத்து மூலமா நடவடிக்கை எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் குற்றம். அந்த குற்றம் இழைக்கிறதுக்கு ஒரு வயது வேணும், ஒரு முதிர்ச்சி வேணும்னு சமுதாயம் முடிவு பண்ணுது. அதை வச்சுதான் இது சிறார் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பதினெட்டு வயசுக்கு கீழே நீ எந்த காரியம் செஞ்சாலும் நீங்க அதுக்கு பொறுப்பானவர்கள் இல்லை, ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, அதனால தண்டனைக்கு உட்படுத்த முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு அபிப்பிராயம் நிலவிட்டு இருக்குது. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, ஒரு குழந்தை வந்து அஞ்சு வயசு குழந்தை, எட்டு வயசு குழந்தை நல்லா பாடுதுன்னு பாராட்டுறோமா இல்லையா? அதுக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அது வந்து பெரியவங்களோட அருமையா ராகத்தை எடுத்து பாடுதுன்னு சொல்றோமா இல்லையா? அந்த மாதிரி நீங்க சின்ன வயசுலயே எல்லாத்தையும் ஊக்குவிக்கிறோம் நாம. இதை செய்யுது, அதை செய்யுது, இப்படி கேள்வி கேட்குது, அப்படி கேள்வி கேட்குதுன்னு தட்டி பாராட்டி ஊக்குவிக்கிறோம். அங்கதான் ஒரு தின் லைன் ஆஃப் மார்ஜின் மாறுது. அநியாயத்தையும் செய்யறதுக்கு பாராட்டு கிடைக்குது, அங்கீகாரம் கிடைக்குதுன்ற ஒரு விஷயம் வருது. இதுக்கு கிடைக்கிற பாராட்டு அங்கீகாரத்துக்கும் அதுக்கு கிடைக்கிற பாராட்டு அங்கீகாரத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இது யாராவது யோசனை பண்றோமா? அதை நாம யோசனை பண்ணணும். இந்த இதையும் நம்ம ஊக்குவிக்க கூடாது. இப்ப குழந்தை தொழிலாளர் கூடாதுன்ற மாதிரி இந்த மாதிரி குழந்தைகளை அதை சதிச்சு அதை வந்து ஒரு மார்க்கெட்டிங்காக பண்ணிக்கிட்டு அதில் வந்து வியாபார நோக்கத்தோட பண்ணும்போது அதை நம்ம பாராட்டி ஏற்றுக்கிறோம். இதே தான் இங்கேயும் நடக்குது. இந்த தின் மார்ஜின் ஆஃப் டிஃபரன்ஸில் நடந்து போயிடுது. அதனால இது வந்து போதையினால ஏற்படுற காரணங்கள் காரியங்கள் கிடையாது. நல்ல வகையில மனசாட்சி டெவலப் ஆகாம இருக்கிறதுனால தான். சி மனசுல எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்ணம், அறிவு, உணர்வுன்னு இருக்கிறத தாண்டி மனது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா மனசாட்சின்னு ஒன்று வருது. அதுதான் மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். அந்த மனசாட்சி எப்படி உருவாகுது அப்படின்னா வளர்ப்பு முறையினாலும் மரபு வழியில் ஏற்பட்டு வர சில குணாதிசயங்களாலும் சில விஷயங்களை ஊக்குவிக்கிறோம் அல்லது கண்டிக்கிறோம். அதிலிருந்து மாடிஃபை ஆகி அதிலிருந்து புடம் போட்டப்பட்டு வளர்த்தெடுக்கப்படுது. இந்த மனசாட்சியை வளர்க்கறதுல சமுதாயம் தவறிடுச்சோ அப்படின்றது தான் சொல்றேன். அதுதான் அறம். இப்போ நம்ம திருவள்ளுவரை பற்றி என்ன சொல்றோம்? அறத்தோட வாழணும். அவர் வந்து ஒன் தேர்ட் ஆஃப் the இதே ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருக்கிறார். அறம் கூட எப்படி இருக்கணும் அப்படின்றது அது எல்லாமே அடங்குது. ஒரு அரசன் எப்படி இருக்கணும், குடிமகன் எப்படி இருக்கணும், ஒரு விவசாயி எப்படி இருக்கணும், ஒரு ஆண் எப்படி இருக்கணும், ஒரு கணவன் எப்படி இருக்கணும், ஒரு மனைவி எப்படி இருக்கணும், என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் அறத்துப்பாலில் வருது. அறம் கெட்டு போயிடுச்சு, அதனால மனசாட்சி இல்லாத விஷயங்கள் இது அத்தனையும் பார்த்துக்குங்க. மனசாட்சி நல்லா டெவலப் ஆகல. இந்த அறம் இல்லாததுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிற ஒரே காரணம், நம்ம தமிழ் மொழியை ஆரம்பத்தில் நாம் கற்றுக்கிறது இப்போ அறவே நின்று போயிடுச்சு. சின்ன வயசுல மொழி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு பலவிதமான மொழி சார்ந்த போட்டிகள் நடத்தப்பட்டன. இப்போ நான்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ்ச்சங்கம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது வந்து எயித்து ஸ்டாண்டர்டில் ஒரு எக்ஸாம் நடத்தும் மாநில லெவலில், பத்தாவதுல ஒரு எக்ஸாம் நடக்கும். தமிழ்ச்சங்க ப்ரைஸை பற்றியும் தமிழ்ச்சங்க சான்றிதழையும் அவ்வளோ பெருமையாக வச்சுக்கிட்டு இருந்தேன் நான். இன்னும் கூட என்னுடைய தமிழ்ச்சங்க சான்றிதழ்லாம் என்கிட்ட இருக்குது. இந்த மொழி கற்றுக்கும் போது என்ன கற்றுக்கிறோம்? அறம் தான் மொழி மூலமாக சொல்லித்தரப்படுகிறது, கற்றுத்தரப்படுகிறது. இன்னைக்கு வந்து வாழ்வியலுக்கு வந்து அறம் தேவையில்லை. பொருளாதாரத்தை வருவிக்கக்கூடிய விஷயங்களான கணிதமும் பௌதிகமும் ரசாயனமும் போதுன்ற மாதிரி சின்ன கிளாஸ்ல இருந்தே பிள்ளைங்களை தயார்படுத்தி இந்த அறம் புறந்தள்ளப்பட்டு விட்டது. இது மனசாட்சி தான் மெயின் காரணம். நீங்க அந்த பையன் செய்யும் போது உங்க மனசுலயே என்ன தோணுது? கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தா இதை செய்வானா? இப்போ உதாரணத்துக்கு இந்த ஒரு சம்பவத்தை எடுத்துக்குவோம். இவன் வந்து ஒருத்தரை போய் அது இதுல வந்து வெளிமாநிலம் அது இதுன்றதெல்லாம் வந்து அது வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லை. எந்த விதத்திலையும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து அவனை வந்து துன்புறுத்துறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க. கொலை முயற்சின்றது தான் அது வந்து நடந்திருக்குது. கொலை நடக்கல, கொலை முயற்சி. அவனை வந்து பயமுறுத்துறாங்க, அதை ரசிக்கிறாங்க. அதை வந்து ஒருத்தன் படம் பிடிக்கிறான். அந்த படத்துக்கு நிறைய பேர் லைக்ஸ். ஆக்சுவலி நீங்க பாத்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்த பசங்களை வந்து எடுத்து தண்டிக்கிற மாதிரி இதை லைக் போட்ட பசங்களையும் நீங்க ட்ரேஸ் பண்ணி பிடிக்கணும். நீங்க விரும்புறதுனால தானே இதை செய்யலாம். இப்போ எப்படி நீங்க வந்து ஒரு பொருள் விற்பனை ஆகுது, நீங்க விரும்பி கேட்டீங்கன்னா அந்த பொருள் தயாரிச்சு கொடுக்குறாங்க. நல்ல பொருளா கெட்ட பொருளான்றதெல்லாம் கிடையாது. இந்த ருசி உங்களுக்கு பிடிக்குதுன்னா அதை தயாரிச்சு கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி இருக்கும்போது இந்த நடவடிக்கை எடுக்கும்போது என்ன பண்ணணும் அரசு, யார் யார் லைக்ஸ் பண்றாங்க. இப்போ வந்து இது வந்து அமெரிக்காவில் இப்போ விசாவுக்கு வந்துடுச்சு. உங்களுடைய யூடியூப்பை பார்க்குறான், உங்களுடைய வாட்ஸ்அப்பை பார்க்குறான், உங்களுடைய இமெயில் பார்க்குறான், எந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் லைக்ஸ் போடுறீங்கன்னு உங்களை பிடிக்கிறான் இப்போ அமெரிக்காவில். இதில் வந்து இப்போ அந்த லைக்கே வரலன்னா அதை அவன் செஞ்சு எதுக்காக பரப்ப போறான்? இப்போ அந்த பையன் நடத்துற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம விட்டுட்டு அந்த பையன் போதையை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி வந்து இது என்ன பண்ணுதுன்னா மடைமாற்றப்படுகிறது. இந்த விஷயத்தை நான் தெளிவாக சொல்றேன். நீங்கள் வந்து இந்த படத்தை, அதாவது இந்த பர்டிகுலர் ப படத்தை வந்து எடுத்தவனை விட, அதுக்கு நடிச்சு அதை செயல்படுத்தினவனை விட, அதை பார்த்து விரும்புனன்னு சொல்ற லைக்ஸ் இருக்கும் பாருங்க இல்லைங்களா, அதுதான் போதை. அந்த போதைக்கு தான் தள்ளுறாங்க. இப்ப நீங்க பாருங்க, ஒரு சினிமா படம் வருது, அந்த ஆடியோ லான்ச்சுக்கு இவ்வளோ லைக்ஸ் வருது, அந்த வீடியோ லான்ச்சுக்கு இவ்வளோ லைக்ஸ் வருது, இதை வச்சு தானே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க வியாபாரம். இந்த லைக்ஸ்னால தானே அவங்க அதை அப்படியே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி வந்து அரசு வந்து முடிவெடுக்கணும். இதை வந்து எப்படி பண்ணணும்னா சமூகவியல் நிபுணர்களும் உளவியல் நிபுணர்களும் இதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணணும், ஆய்வு செய்யணும். ஆய்வு செஞ்சு அந்த நாலு பசங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்துல அவங்க இன்பம் காண்றாங்க, நல்லா புரிஞ்சுக்கிங்க, இன்பம் காணுதல். அந்த இன்பம்ன்ற வார்த்தை வர்ற போது அந்த இன்பம் வந்து சலித்து போகும். அதனால புதுசு புதுசான விஷயங்களை அவங்க உருவாக்கி ஆகணும். ஏன்னா அதே விஷயத்தை காமிக்க முடியாது, அதே மாதிரி ஒரு வக்கரமான உணர்வை தோன்ற மாதிரி இன்னும் ரெண்டு மூணு விஷயத்துல காமிக்க வேண்டியிருக்குது. இதையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல மனசாட்சியோட இருக்கிற ஒருவனால இது செய்ய முடியாது. இங்கதான் வருது அந்த போதையும் உளவியலும். இதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு பேர் தேவைப்படுது. இது தனி மனித கொடூரம் கிடையாது. இது நாலஞ்சு பேர் ஒத்துழைக்கணும். நாலஞ்சு பேருக்கு மனசாட்சி இல்லாதவனா சேர முடியாது. அதையும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த போதை என்ன பண்ணுதுன்னா மனசாட்சியை கரைச்சிடுது. இதுக்காக தான் அதை யூஸ் பண்றாங்க. இதை யூஸ் பண்ணிட்டு போனோம்னா இதை வந்து தயக்கம் இல்லாம செய்யலாம். இல்லாட்டி அவனுக்கு எவனுக்காவது ஒருத்தனுக்கு அந்த உணர்வு வரும். இந்த ப இந்த ஒரு வீடியோவிலேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சொல்றான், டேய் மண்டை உடச்சி போயிட்ட மாதிரி இருக்குதுடா விட்டுடுறான்னு சொல்றான். அப்படின்னா அவனை இன்னும் அவனுடைய அந்த ஒரு நியாயத்தை வந்து அழிக்கிறதுக்கு மழுங்கடிக்கிறதுக்கு இந்த போதை பயன்படுமே ஒழிய இந்த போதையினாலதான் இந்த காரியம் அப்படின்றது கிடையாது. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதை மூன்று விதங்கள்லாம் பார்க்கும்போது முதல்ல இது வந்து மனசாட்சி, அறம் இல்லாதது, வளர்ப்பு முறை, இந்த மூன்று விஷயத்தையும் பார்க்கணும். இதை செய்யறவங்களை விட இதை விரும்பி லைக் பண்றாங்க இல்லையா, அவங்களுடைய பொறுப்பையும் இதுல நீங்க ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா தான் நிச்சயமா இது வந்து தடுக்க முடியும்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. அதாவது தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், இது ரெண்டுத்திலிருந்தும் தூரமா போக போக நம்ம அமைதியையும் நல்ல ஒழுக்கத்திலிருந்தும் எவ்வளோ தூரமாக போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா வன்முறை கலாச்சாரத்தை பெருசாக விரும்புகிறாங்க. இன்னைக்கு சினிமாவில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய வன்முறை வந்துருச்சு. அந்த மாதிரி படங்கள் வெற்றியும் பெறுது. அதுக்காக அடுத்தது வர இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் அதை நோக்கியே போகிறாங்க. ஒரு நல்ல படம் எடுத்து ஒரு தயாரிப்பாளரை வெற்றி காண முடியவில்லை. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் மனசாட்சி, அதே மாதிரி நம்மளுடைய கலாச்சாரத்தை பின்பற்றணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்கய்யா. Thank you.
வணக்கம்.